வடி வேலவரே.
சரணமையப்பா.
பூர்ணாம்பிகை மாதாவே.
சரணமையப்பா.
இஸ்லாம்பிகை மாதாவே.
சரணமையப்பா.
விளக்கு கரெக்டாக நேர் கரெக்டாக உள்ள தீணும். இந்த அப்படிலாம் அமைய கொஞ்சம் நல்லா தீண்டி விடுங்க. திரி நல்லா வெளியில் தீண்டி விடுங்க, அழகாக எரியிற மாதிரி. ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
குருநாதனே.
சரணமையப்பா.
குருநாதரே.
சரணமையப்பா.
கருத்த சாமியே.
சரணமையப்பா.
கற்பன சாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
விளக்கது இருகெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே நல்லக விளக்கது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். ஓம் மகாலட்சுமி வித்மஹே விஷ்ணு பந்தியஸ்ய தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். திருச்சிற்றம்பலம். மெழுகுதிரி.
மெழுகுதிரி சாமி.
தேங்காய் கற்பனை வா பாலா.
ஐயப்பா பின்னாடி இருப்பார் ஐயப்பா.
பாத்திரம் ஒரு அருவா பாத்திரம். கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பின்னாடி சத்தனா
சாமி லைட்டா பின்னாடி வா சாமி, கொஞ்சம் பின்னாடி வா சாமி. நீ லைட்டா பின்னாடி வா. ஆ அப்படியே இருக்கு.
சாமி சாமி சரணம் சொல்லுங்க சாமி. சரணம் தெரிஞ்ச சாமி சரணம் சொல்லுங்க.
சாமி சாமி.
சுபாஷ் சாமி சரணம் சொல்லுங்க. சரணம் போடுங்க.
ஹரி ஓம் சாமியே.
அந்த
எங்கள் குருநாதரே,
சரணமையப்பா.
சத்திய சொரூபனே, காட்சி தரும் பேரழகே, சத்திய பிரம்மச்சாரியே, நீலவஸ்திரதாரியே, நீலிமலை ஏற்றமே, நீலிமலை இறக்கமே, எங்கள் குலதெய்வமே, எருமேலி வாசகனே, வாபரின் தோழனே, கண்புலி வாகனனே, வில்லாளி வீரனே, வீரமணி கண்டனே, விபூதி பிரியனே, உடல்குழி தீர்த்தமே, ஒப்பில்லா திருமணியே, ஒளிரும் திருவிளக்கே, ஓங்கார பரம்பொருளே, ஹரி ஓம் சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
எங்கள் குருநாதரே.
சரணமையப்பா.
ஹரி ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சுவாமியே.
சரணமையப்பா.
சபரிகிரி வாசகனே.
சரணமையப்பா.
குல தெய்வமே.
சரணமையப்பா.
வில்லாளி வீரனே.
சரணமையப்பா.
வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
எங்கள் குல தெய்வமே.
சரணமையப்பா.
ஏழைகளின் தோழனே.
சரணமையப்பா.
வில்லாளி வீரனே.
சரணமையப்பா.
மூகாம்பிகை மாதாவே.
சரணமையப்பா.
மூகாம்பிகை மாதாவே.
சரணமையப்பா.
கருப்பண்ண சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
கோவில் அரசனே.
சரணமையப்பா.
ஐயங்காவையாவே.
சரணமையப்பா.
மாப்பிளை பாலகனே.
சரணமையப்பா.
முத்து ஐயனாரே.
சரணமையப்பா.
ஐயப்ப சுவாமியே.
சரணமையப்பா.
ஏழைகளின் தோழனே.
சரணமையப்பா.
சபரிகிரி வாசகனே.
சரணமையப்பா.
ஐயப்பா தெய்வமே.
சரணமையப்பா.
எல்லாம் தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
ஏழைகளின் தோழரே.
சரணமையப்பா.
வில்லாளி வீரரே.
சரணமையப்பா.
வீரமணி கண்டனே.
சரணமையப்பா.
கண்ட பெருமானே.
சரணமையப்பா.
சுவாமியோட பூங்காவனமே.
சரணமையப்பா.
எருமேலி சாஸ்தாவே.
சரணமையப்பா.
வேட்டை சாஸ்தாவே.
சரணமையப்பா.
பாலகட்டி நிலையமே.
சரணமையப்பா.
நதி.
சக்கரை பொங்கல் உள்ள வைக்கணும்.
சாமி கும்பிடுங்க, பொண்ணா வந்துட்டாரு, சாமி கும்பிடுங்க.
மாப்பிள்ள இந்தாங்க, வீடியோ எடுங்க. மாப்பிள்ள வீடியோ எடுங்க. சரணம் போடுறத வீடியோ எடுங்க. சரணம் போடுறத வீடியோ எடுங்க.
சாமி, இதை அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க.
சாமியே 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 சாமி. அடியாரோட அன்னதானம், இந்த ஐயப்பனோட அன்னதானம். எல்லாரும் சாமியை மனசார வாழ்த்தி ஐயப்பனை ஒரு சரண கோஷம் போட்டு சாப்பிடுங்க. எல்லாரும் சேர்ந்து சரணம் கொடுங்க.
ஹரி ஓம் சாமி சரணமையப்பா.
கன்னிசாமி
தம்பி சார்.
வேற யாரா இருக்கா?
ஏய், யாருப்பா கன்னிச்சாமி? யாருப்பா? சாப்பிட்டு
எல்லா சாமி சாப்பிடுங்க.
சாமி, பேசுறேன் சாமி, மாப்பிள்ளை சாமி. எங்க கேட்கவே இல்லை.
எல்லாத்தையும் சாப்பிடுங்க.